Audio Jungle.
Hello friends, welcome to Manish kitchen. Manish கிச்சனில் இன்றைக்கி திருநெல்வேலி ஸ்பெஷல் அவியல் எப்படி செய்யணும்னு பார்க்க போகிறோம். தேவையான பொருட்கள்: 2 வாழைக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன், 1/4 கிலோ கத்திரிக்காய், 3 கேரட், முருங்கைக்காய், பலாக்கொட்டை கொட்டை இருந்தால் போடலாம். நான் பலாக்கொட்டையை வேக வச்சு வச்சுருக்கேன். பலாக்கொட்டை ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி வேக வைக்கணும். மாங்காய் 2 சின்ன பீஸ் போட்டு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி வேக வைக்கணும். குழையாமல் வேக வைக்கணும். வாழைக்காய், கத்திரிக்காய், கேரட்டு, முருங்கைக்காய், ஒரு சின்ன துண்டு மாங்காய், பலாக்கொட்டை எல்லாம் போட்டு அவியல் காய் நல்லா வெந்துடுச்சு. ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி வேக வச்சுருக்கோம், வந்துச்சு. ஒரு மிக்சி ஜார் எடுத்து 5 பச்சை மிளகா, 4 4 முந்திரி தேவையான போட்டுக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு ஜீரகம், தேங்காய் ஒரு மீடியம் சைஸ் தேங்காய் திருவி வச்சுருக்கேன். இதை பாதி முடி போடணும். அதை நைஸாக அரைக்கணும். தேங்காய் துருவலை போட்டு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைக்கணும். தேங்காய், ஜீரகம், பச்சை மிளகாய், 4 4 முந்திரி போட்டு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி நைஸாக அரைச்சிருக்கேன். அரைச்சதை வேக வச்சு காய்கறி. அவியலுக்கு தேவையான அளவு உப்பு, தயிர் நல்லா கட்டி தயிர், புளிக்காத தயிரை வைக்கணும். நான் 2 கரண்டி அளவு 50 கிராம் அளவு ஊற்றிருக்கேன். உங்களுக்கு தயிர் எவ்வளோ தேவையோ அவ்வளோ ஊற்றிக்கணும்.
அரைச்ச தேங்காய் விழுது போட்டு நல்லா ஒரு கிண்டு கிண்டி ஒரு 3 நிமிஷம் நல்லா கொதிக்க வரணும். ஒரு கால் மூடி தேங்காயை துருவி வச்சுருக்கேன், அது மேலே தூவி. அவியலுக்கு தாளிக்க ஒரு வாணலை வச்சு 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். கடுகு உளுந்தம் பருப்பு. கடுகு உளுந்தம் பருப்பு நல்லா தாளிச்சிட்டு பொரிஞ்சிச்சு. கருவேப்பிலை. லாஸ்ட்டாக கொஞ்சமாக ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டு அவியல், திருநெல்வேலி ஸ்பெஷல் அவியல் ரெடி ஆயிடுச்சு. கல்யாண வீட்டு அவியல், திருநெல்வேலி ஸ்பெஷல் அவியல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மணிஷ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷன் ஷேர் பண்ணுங்கள். Thank for வாட்சிங்.